திருவாதிரை நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி அமைய போகுது அப்படின்னா, இவங்க மனசுக்குள்ள ஒரு கேள்வி இருந்திருக்கும், மனசுக்குள்ள ஒரு ஆசைகள் இருந்திருக்கும், ஆஹ் மனசோடயே வச்சிருந்திருப்பாங்க, அது வெளியே யாருக்கும் தெரியாது இவங்களுக்கு இந்த ஆசையெல்லாம் இருக்கான்னு. அந்த ஆசைகளுக்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டா இருக்க போகுது. அண்ட் நிறைய பேருக்கு வந்து சீக்ரெட்ஸ் ரிவீல் ஆகக்கூடிய ஒரு ஆண்டா இருக்க போகுது. உங்களை சுற்றி நடக்கக்கூடிய மர்மங்கள், யார் யார் அவங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்காங்க இவங்களை பத்தி, இவங்களுடைய பர்சனல் லைஃப்பை பத்தி, அதெல்லாம் ரிவீல் ஆயிடும். ஸோ மறைபொருளாக இருக்கிற விஷயங்கள்லாம் வெளிச்சத்துக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அப்படியான ஒரு ஆண்டா இருக்க போகுது. இதில் நிறைய பேருக்கு வந்து இவங்களுடைய லவ் லைஃப் அமையும், மேரேஜ் லைஃப் அமையும், பிரிஞ்சவங்க ஒன்று சேருவாங்க. அண்ட் வெளியிலேருந்து அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வரும், நல்ல அலைன்ஸ் வருவாங்க, நல்ல பிஸ்னஸ் ஆஃபர் வரும், வேலை ஆஃபர் வரும். இதெல்லாம் இந்த வருடம் அவங்களுக்கு நடக்கும்.
ஸோ லைஃப்பை பற்றி சொன்னீங்க, நிறைய பேருக்கு லைஃப் பார்ட்னர் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த நைன்டிஸ் கிட்ஸுக்கெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக இந்த ஸ்டார்ல பிறந்தவங்களுக்கெல்லாம் சீக்கிரமாக மேரேஜ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இல்லையா?
கண் ஆமாம், அதாவது மேரேஜ் நம்ம அது அது கம்ப்ளீஷன்.
ம்
நம்ம மேரேஜ் கம்ப்ளீஷனுக்கு போக வேண்டாம், அதனுடைய இனிஷியேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகும், இனிஷியல் ஸ்டார்ட் ஆகும்.
ஒரு அறிமுகமாவது கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஆமாம், இவங்க தான் நம்ம மேரேஜ் பார்ட்னர், இவங்க தான் நம்ம லவ் பார்ட்னர், இவங்க தான் லைஃப் பார்ட்னர், அந்த ஒரு அறிமுகம் நிச்சயமாக கிடைக்கும்.
ம் கண்டிப்பா. இவங்க திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு என்னெல்லாம் ப்ளஸ்ஸாக இருக்க போகுது?
இவங்களுக்கு என்ன ப்ளஸ்ஸாக இருக்கும்னா, இவங்களுடைய இமோஷன்ஸை இவங்க கண்ட்ரோல் பண்ணுறது ப்ளஸ்ஸாக அமையும். ஸோ யார் மேலே அன்பு பாசம் எல்லாம் இருக்குன்னா கூட அதை வந்து ஆக்ஷனில் வெளிப்படுத்தலாம். ஸோ வந்து இதை சொல்லிக்கிட்டோ இல்லை வந்து உணர்வு ரீதியாக அதை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டோ இந்த விஷயங்கள்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னா அது அவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ரிசல்ட்டு கொடுக்கும்.
ஓகே, என்னெல்லாம் மைனஸாக இருக்க போகுது மேம்?
ஸோ என்ன மைனஸ்ன்னு பார்க்கும்போது இவங்க அப்பப்போ ஏதாவது சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது, இந்த மனமாற்றம் அதிகமாக இருக்கும். ஸோ ஒரு விஷயத்தை ஒரு காரியம் எடுக்கிறாங்க, அந்த காரியத்தை இப்படி செய்யலாம் பிளான் பண்ணுறாங்க, அந்த பிளானிங்ஸை சடனாக மாற்றுவாங்க, இல்லை இதை இப்படி பண்ணலாமே, அந்த மாதிரி மனமாற்றம், அந்த மூட் ஸ்விங்ஸ் இதெல்லாம் மைனஸாக இருக்கும் அவங்களுக்கு.
ஸோ கண்டிப்பா மிதுன ராசியில் பிறந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு புதிய உறவு வந்து உங்க வாழ்க்கையில அறிமுகமாகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபினான்ஷியலாகவும் கொஞ்சம் ஸ்டெபிலிட்டியாக இருக்க போறீங்க. அப்பப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மூட் ஸ்விங்ஸை மட்டும் வந்து கொஞ்சம் அங்கங்க பட்டி பார்த்து டிங்கரிங் பண்ணி கரெக்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இரவன் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சூப்பரா வருவீங்க அப்படின்னு மேடம் சொல்லியிருக்காங்க. ட்ரை பண்ணி பாருங்க.